நெல் விவசாயத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ பூ எடுத்து அல்லது தொண்டை உருண்டு பூ வர வேண்டிய நேரத்தில் பயிர் சிவப்பாயிடுச்சு, மஞ்சள்லேருந்து சிவப்பாக மாறுது அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குங்க. இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கிய காரணம் சாம்பல் சத்து குறைபாடு. இந்த சாம்பல் சத்து குறைபாடு என்ன பண்ணும்? விளைச்சலை குறைச்சிரும், மணிகளோட அளவு குறைஞ்சு போயிடும், செடி முறையாக வளராமல் போயிடும். இதுதான் அதோடைய ரொம்ப முக்கியத்துவம். அப்போ இதை சரி பண்ணுறது இப்போ பண்ண முடியுமா? முடியாது. இது எப்போ பண்ணியிருக்கணும்? அடி உரம் மற்றும் முதல் மாதம், இரண்டாவது மாதம், இந்த மாதத்தில் மட்டும்தான் சாம்பல் சத்தை அதிகமாக கொடுத்து கொண்டு வந்துருந்துருக்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற நம்ம இவ்வளவு காலம் செலவழித்து கொண்டு வந்த இந்த விவசாயத்தை குறைவுபடாமல் வச்சுக்க நம்ம என்ன பண்ணணும்? மொதல் தன் நிலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரோட அளவை குறைக்கணும். பனி பனி அதிகமாக இருக்கிறதுனால பயிர் தரையிலிருந்து சத்துக்களை உறிஞ்சாது. ரெண்டாவது, வெயில் அதிகமாக இல்லாததுனால தரையிலிருந்து உறிஞ்சாது. அப்படிங்கும்போது தண்ணீரை கம்மியாக வச்சுக்கணும். ரெண்டாவது, நூறு லிட்டர் தண்ணியில் பத்து கிலோ அளவுள்ள சாம்பலை உள்ளே போட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வேஷ்டி துணியில் வடிகட்டிட்டு அந்த தண்ணீரை தெளித்து விடலாம். அல்லது நூறு லிட்டர் தண்ணியில் அரை லிட்ரு பொட்டாஷ் பாக்டீரியா, அரை லிட்ரு ஹியூமிக் அமிலம் இதை கலந்து தெளிக்கலாம். அல்லது நூறு லிட்டர் தண்ணியில் அரை லிட்டர் ஹியூமிக் அமிலம், அரை லிட்டர் மீன் அமிலம், அது கூட அரை லிட்டரு சல்ஃபேட் ஆஃப் பொட்டாஷ் அங்க விவசாயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இதை கலந்து நம்ம தெளிக்கலாம். தரையில் வந்து பார்த்தா கண்டிப்பாக ஜீவாமிர்தம் இரநூறு லிட்டரோட ஹியூமிக் அமிலம் ஒரு லிட்ரு, பொட்டாஷ் பாக்டீரியா ஒரு லிட்ரு, ட்ரைகோடர்மா விரிடி ஒரு லிட்டர் இது கலந்து இதுவும் தரை வழியில் கொடுத்து விடலாம். இப்போ எப்படி செஞ்சாலும் இது கூட நூறு லிட்டருக்கு முப்பது லிட்டரு எருக்கு கரைசல் கலந்துக்கலாம். அல்லது இரநூறு கிராம் சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர் கலந்துக்கலாம். அப்போ சாம்பல், போரான் பவுடர் இதை கலந்து இந்த காலத்தில் தெளிக்கிறது இந்த குறைபாட்டை குறைச்சி, சாம்பல் சத்து குறைபாட்டை குறைச்சி அதே நேரத்தில் நமக்கு விளைச்சலை தக்க வைக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமாக பயன்படும். செஞ்சு பாருங்கள்.